ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 17.11.2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி பிரதமை. அதிகாலை 1:38 பின்பு துவிதியை ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் ரோகிணி. இரவு 8:33 பின்பு மிருக சீரிஷம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சுவாதி, விஷாகம். சுப முகூர்த்த நாள், அதாவது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முதல் முகூர்த்தமாக இருக்கிறதுனால, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் வரக்கூடிய முகூர்த்தமாக இருக்கிறதுனால, அதுவும் துவிதையை திதியில் இருக்கக்கூடிய இந்த முகூர்த்தம் அப்படிங்கிறது, அதாவது யதார்த்தமாகவே ஏனைய ராசி 12 ராசிகளுக்குமே சகாயமானதாக சந்தோஷமான முகூர்த்தமாக அமையும். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 8, விதி எண் 9. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு புகழும் பூரிப்பும் சேர்ந்து கிடைக்கும். ராசி அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால, தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால, ஃபோட்டோ சம்மந்தப்பட்ட, ஸ்டுடியோ சம்மந்தப்பட்ட, ஒளிப்பதிவு சம்மந்தப்பட்ட, அதாவது சின்ன திரை அல்லது வண்ணத்திரையில் ஒளிப்பதிவு சம்மந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காரமான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க தர்பாரண்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு யோசிப்பும் நேசிப்பும் மிகுதியாகும். அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் யோசித்து செயல்படுறோம் அப்படிங்கிறத விட நேசித்து செயல்படக்கூடிய பக்குவங்கள் நேர்த்தியாகவே அமையும். பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு பரவலாக பண வரவு கிடைக்கக்கூடிய, ஒரு சில பத்திரிகையாளர்களுக்கு திடீர் பிரபல்யம் உருவாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாற்று மத சடங்குகளை மாசுபடுத்தாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க பகவதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தெய்வீக பற்று அதிகரிக்கும். அதாவது ஜென்ம ராசிக்கு ஞானகாரகன் கேது பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கால்நடை மருத்துவ தொழிலில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பச்சை பயிறு சுண்டல் புளியோதரை தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க நிறம் மாறும் விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பதற்றங்கள் குறைந்து பண வரவு பெருகும். அதாவது படபடப்பே இல்லாத பண வரவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எழுத்துத்துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களையும் ஏமாற்றம் இல்லாத மாற்றங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் காலதண்டாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க நடனபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு மன நெருக்கடி குறைந்து பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு திடீர் வருமானங்கள் அல்லது உபரி வருமானங்கள் கிடைக்கும். ஆசிரியர் சம்பந்தப்பட்ட பணியில் உள்ளவர்களுக்கு அரசாங்க வகையில் பாராட்டு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கணவன் மனைவிக்குள் கௌரவம் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க வேல் வில்வேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சோதனைகள் விலகி சுபிட்சங்கள் பெருகும். ஜென்ம ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். சமூகத்துறையில் சமூக சம்பந்தப்பட்ட சேவையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யம், அதாவது பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த ஒரு சூழலிலும் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க சுயம்பு லிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு கிருபைகளும் பெருமைகளும் அதிகரிக்கும். அதாவது இவ்வளவு நாளாக எந்தெந்த கடவுளை வழிபாடு வச்சுட்டீங்களோ அல்லது எந்தெந்த தெய்வத்துக்கு பிரார்த்தனை வச்சீங்களோ அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய சூழல் உருவாகும். பொது வாழ்க்கையில் ஈடுபாடு அதிகரிக்கும். சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உயர்ந்த சிந்தனைகளில் உறுதியோடு இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க காசி விஸ்வநாதரை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு போதாத காலங்கள் விலகும். அதாவது ஆகாத நேரங்களும் போதாத காலங்களும் பொல்லாப்பான சூழல்களும் அடியோடு விலகக்கூடிய சூழல் இன்றைய நாளில் ஆரம்பமாகும். தோல் வியாபார சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு வெளிநாட்டுக்கான ஏற்றுமதி வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொண்ட கடலையும் தயிர் சாதமும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க சிவசைலநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு அனைத்து எதிர்ப்புகளும் அடியோடு விலகும். ராசி அதிபதி குரு பகவானும் சூரிய பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அரசாங்க வகையில் அனுகூலம் அல்லது ஆதாயம் பெருகும். சாதாரண உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அலுவலகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தடுமாற்றமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க முருகப் பெருமானை வழிபாடு செய்வதும் நல்லது.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப கிரயம் ஏற்படக்கூடிய நாள். அதாவது விரயம் அப்படிங்கிற ஒரு அமைப்பிலிருந்து விலகி சுபிட்சமான சுப கிரயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். புகைப்படம் சம்பந்தப்பட்ட, புகைப்பட கலைஞர் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு புதிய வாழ்வுக்கான அச்சாரம் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாரம் சுமப்போர் அல்லது துப்புரவு தொழிலாளிகளுக்கு உதவி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க கற்ப ரட்சாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பண நெருக்கடிகள் தீரும். அதாவது மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் தீரக்கூடிய, உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய, மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு மகத்தான சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏழை நோயாளிகளுக்கு மருத்துவ உதவி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க முப்பாத்தம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது முன்னறிவிப்பே இல்லாத முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கல் தொடர்பான தெய்வ விக்கிரக சம்பந்தப்பட்ட, சிற்பி சம்பந்தப்பட்ட, சிலை வடிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு நல்ல நல்ல மார்க்கங்கள் கிடைக்கக்கூடிய, பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். கடன் என்ற சொல்லுக்கு இடமில்லாத சூழலும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அம்மன் சன்னதியில் விளக்கேற்ற நெய் அல்லது எண்ணெய் வாங்கி தருவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க வல்லரசு விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய Rajayogam நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவ நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.